என்னங்க பெரிய ஏ சி? ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே ஏ சி உருவாக்கலாம். ஏ சி காற்றே தோத்துடும். கோடை வந்தால் உடல் நலமும் வாழ்க்கை முறையும் சவாலாகவே மாறும். வெப்பத்தால் உடல் சோர்வடைவது மட்டுமல்ல, வீடுகளும் எரிகிறது போல் தோன்றும். இதில் முக்கிய சிக்கல் எல்லா வீடுகளிலும் ஏசி வசதி இல்லாததுதான். இதனால் இயற்கையான வழிகளில் வீடுகளை குளிர்ப்பிக்க பல முயற்சி செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு எளிய வழி இன்று மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. ஒரு சாதாரண பிளாஸ்டிக் டப்பாவில் இரண்டு தேங்காய் கொட்டாச்சிகளை வைத்து அதில் முழுவதும் தண்ணீர் ஊற்ற வேண்டும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட டப்பாவை காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஃப்ரிட்ஜில் வைத்தால் அது நன்கு குளிர்ந்துவிடும். பிறகு ஒரு டவலை விரித்து அதன் மேல் அந்த டப்பாவை வைத்து பக்கத்தில் விசிறி இயக்கப்படும் போது அந்த அறையில் இயற்கையாகவே சில்லென்று குளிர்ச்சி ஏற்படுமாம். டவலின் சிறப்பு அதிக ஈரப்பதத்தை உறிஞ்சும் தன்மை கொண்டது. அதனால் தண்ணீர் விரைவில் ஆவியாகி சுற்றியுள்ள வளிமண்டலத்தை குளிர செய்கிறது. இது அக்கறை உள்ளவர்கள் பயன்படுத்தக்கூடிய செலவில்லாத ஏசி என்றே கூறலாம். இந்த முறை வீடு முழுவதையும் சற்று நேரத்திலேயே குளிர்ச்சியாக மாற்றும் திறனை கொண்டது. குறிப்பாக தூங்கும் அறைகளில் இதை பயன்படுத்தினால் தூக்கம் தடையின்றி கிடைக்கும். வீட்டில் இருக்கும் விலங்குகள் மற்றும் புழுக்கள், குறிப்பாக ஈக்கள், கொசுக்கள் போன்றவை நம்மை எரிச்சலூட்டும். இதற்கும் ஒரு இயற்கையான தீர்வு இருக்கிறது. சிறிது கற்பூரத்தை ஒரு பாத்திர தண்ணீரில் கரைத்து அதனை சூரியன் இல்லாத இடங்களில் தெளிக்க வேண்டும். இந்த வாசனையை ஈக்கள், கொசுக்கள் தாங்க முடியாமல் அந்த இடத்தை விட்டு ஓடிவிடும். இதனால் வேறு எந்த ரசாயனங்களையும் பயன்படுத்தாமலே வீடுகளை வைத்திருக்க முடியும். வீட்டின் வாசனைக்கான சிக்கலும் பெரியதுதான். குறிப்பாக பானைகள் அல்லது கண்ணாடி ஜாடிகளில் பயங்கரமான வாசனை உருவாகும். இதற்கு சிறந்த தீர்வு இருக்கிறது. சிறிது கல் உப்பும் தேயிலை தூளும் வெந்நீரில் கலந்து அந்த பாத்திரங்களை நன்கு கழுவினால் அவற்றில் உள்ள ஒட்டி கிடக்கும் எண்ணெய் மற்றும் வாசனை முழுவதும் மறைந்து பளபளப்பாக மாறிவிடும். ஃப்ரிட்ஜில் தோன்றும் துர்நாற்றம் பலருக்கும் தலைவலியாக இருக்கும். குறிப்பாக பழங்கள், காய்கறிகள் அழுகியதும் அந்த வாசனை வீடு முழுவதும் பரவிவிடும். இதை தடுக்கும் சிறந்த வழி எலுமிச்சை பழத்தின் தோலை வீணாக போடாமல் ஃப்ரிட்ஜில் வைத்து விடுவது. இந்த வாசனை வாயு முடியாக வேலை செய்து ஃப்ரிட்ஜை குளிர்ச்சியுடன் வாசனையாக வைத்திருக்கும். எந்த பாத்திரத்தில் எண்ணெய், சாஸ் போன்ற கறைகள் இருந்தாலும் அதில் தண்ணீர் ஊற்றி சிறிது எலுமிச்சை சாற்றை சேர்த்து கொதிக்க விட வேண்டும். அதனால் அந்த பாத்திரம் பளபளப்பாக சுத்தமாகிவிடும். இவை அனைத்தும் வீட்டிலேயே இயற்கையாக செய்யக்கூடிய எளிமையான முறைகள். செலவில்லாமல் செயல்மிக்க இம்முறைகளை அனைவரும் பயிற்சி செய்து பாருங்கள். கோடையின் வேதனையிலிருந்து சற்று ஓய்வும் அமைதியும் கிடைக்கும்.